புத்தர் ஞானம் பெற்ற இடம் பீகார் மாநிலம் கயா மாவட்டத்தில் புத்த கயா என்ற இடத்தில் இருக்கிறது மகா போதி கோவில். இதனை பெரிய விழிப்பு கோவில் என்றும் அழைக்கிறார்கள். இது கௌதம புத்தர் ஞானம் பெற்ற இடத்தில் உள்ள பௌத்த கோவில் ஆகும். பாட்னாவிலிருந்து 96 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது. கோவிலுக்கு அருகே அதன் மேற்கு புறத்தில் புனிதம் மிகுந்த போதி மரம் இருக்கிறது. பாலி நூல்கள் இந்த இடத்தை போதி மண்டபம் என்று சொல்கின்றன. இந்த கோவில் இந்திய செங்கல் கட்டிடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டுள்ளது. யுனெஸ்கோ சான்றுபடி குப்தர் காலத்தை சேர்ந்த இந்த ஆலயம் முழுவதும் செங்கற்களாலேயே கட்டப்பட்டதும் கம்பீரமானதுமான மிகவும் பழமையான கோவிலாகும். மகாபோதி கோவிலின் உயர்ந்த கோபுர அமைப்புகள் பெரிய கோபுரத்தை சூழ்ந்துள்ளன. மகாபோதி கோவிலின் உயர்ந்த கோபுர அமைப்பு சுமார் 55 மீட்டர் உயரம் கொண்டது. இதே பாணியில் அமைந்த 4 சிறிய கோபுர அமைப்புகள் பெரிய கோபுரத்தை சூழ்ந்துள்ளன. பௌத்த மக்களின் புனித தலங்களில் முக்கியமானதாக இந்த ஆலயம் இருக்கிறது. இங்கே சிவபெருமானுக்கும் கோவில் அமைந்திருக்கிறது. அசோக மன்னனால் எழுப்பப்பட்ட 84,000 கோவில்களில் எஞ்சியிருக்கும் ஒரே சிவாலயம் இது என்றும் சொல்கிறார்கள்.